அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது உடனடி தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒவ்வொரு திக்ருக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கின்றது. அதில் இந்த திக்ருக்கு இருக்கும் ஒரு சிறப்பு என்னவென்றால், நாம் கேட்பதனை அல்லாஹ் உடனே நமக்கு கொடுத்து விடுவான். அப்படியான சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்ர். இந்த திக்ர் நம்மில் பலருக்கும் தெரியாது என்று தான் கூற வேண்டும். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் பொருளை உணர்ந்து ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். உடனே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் அவசர சூழ்நிலையில் உள்ளீர்கள், உடனே எனக்கு இந்த துவா கபூலாகி விட்டால் தான் நல்லம், எனக்கு இந்த தேவைகள் நிறைவேறினால் மட்டும்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். அப்படியான தேவைகளுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓரிடத்தில் அமர்ந்து நீங்கள் தொன்னூற்றி ஒன்பது முறை ஓதி முடித்து விடுங்கள். அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அவசர நிலையை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து முறையிடுங்கள். நிச்சயமாக அந்த ரப்பு ஒரே நாளில் ஒரே இருப்பில் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு இந்த ஒரு திக்ரை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஓதக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். அப்படியான சக்தி வாய்ந்த அந்த திக்ர் என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தஹீருக பி ஹில்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரதிக வ அஷ்அலுக மின் ஃபல்லிகல் அலீம். இதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், நீ அனைத்தையும் அறிந்தவன். உன் அறிவின் மூலம் எனக்கு சிறந்ததை வழிநடாத்து, உன் சக்தியின் மூலம் எனக்கு வலிமையை கொடு, உன் மகத்தான அருளால் எனக்கு அருள் புரிவாயாக. எவ்வளவு சிறப்பான ஒரு திக்ர் என்று பாருங்கள். இது நம்மில் பலருக்கும் தெரியாது என்றே கூற வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான திக்ர். நம்முடைய ஒவ்வொரு சூழ்நிலைக்குமே நிறைய திக்ருகளையும் துஆக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள்.
அதனை மட்டும் நாம் அறிந்து கொண்டு கடைபிடித்து அல்லாஹ்விடம் நாம் முறையிட்டோம் என்றால் நம்முடைய ஒரு தேவைகள் கூட மிச்சம் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையுடன் ஒரே ஒரு முறை இதனுடைய பொருளினை உணர்ந்து இதனை நீங்கள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். நிச்சயமாக மாற்றத்தை பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் கடைபிடித்து அல்லாஹ்விடமிருந்து அதிகமான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.